Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் நானூற்றி பதினைந்து சதுரடியில் ஒரு ஓட்டு வீடு கட்ட எவ்வளவு செலவாகும் என்று பார்க்கலாம். கான்கிரீட் வீடுகள் அதிக அளவில் கட்டி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் பண பற்றாக்குறை காரணமாக ஓட்டு வீடு கட்டலாம், சீட்டு வீடு கட்டலாம் என்று யோசிப்பாங்க. அப்படி ஓட்டு வீடு கட்டலாம் என்று யோசிக்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஓட்டு வீடு கட்ட எவ்வளவு செலவாகும், ஓட்டு வீடு கட்ட சதுரடிக்கு எவ்வளவு ஆகும், அதாவது பொருட்கள் வாங்க எவ்வளவு செலவாகும், கூலி எவ்வளவு ஆகும் என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்க்கலாம். நானூற்றி பதினைந்து சதுரடி என்றால் இருபத்தி ரெண்டே காலுக்கு பதினெட்டரை வீட்டின் வெளிப்புற அளவு. வீட்டின் உட்புற அளவு பத்துக்கு பத்தேகால் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பதினேழு ஒரு ஹால், ஆறுக்கு பத்து ஒரு கிச்சன். இந்த அளவுகளை கொண்ட ஒரு ஓட்டு வீடு, அதுவும் ஃப்யூச்சரில் ஓட்டை பிரித்து விட்டு காங்க்ரீட் போடுற மாதிரி இருந்தால் வீட்டின் அஸ்திவாரமும் சுவரும் அதை தாங்குகிற மாதிரி இருக்கணும். இதை பேஸ் பண்ணித்தான் இந்த செலவுகளை சொல்ல போகிறேன். முதல்ல பேஸ்மெண்ட் கட்ட மூன்று அடி ஆழம், ஒன்றரை அடி அகலம் அஸ்திவாரம் பறித்து கருங்கல் நிரப்பி சிமெண்ட் கலவையை கொண்டு கரைத்துவிட்டு, நீங்கள் ஃப்யூச்சரில் பரப்பு காங்க்ரீட் போட போவதில்லை என்று உறுதியாக நினைத்தால் அஸ்திவாரம் இரண்டு அடி ஆழம் போதும். கருங்கல் நிரப்பி அஸ்திவாரம் தோண்டிய மண்ணை பயன்படுத்தி கரைத்து விடலாம், அதாவது கருங்கல் பேக்கிங் செய்யலாம். மூன்று அடி ஆழம், ஒன்றரை அடி அகலம் அஸ்திவாரம் பறித்து கருங்கல் நிரப்பி பேக்கிங் செய்துவிட்டு பூமி மட்டத்திற்கு மேல் இரண்டு அடி உயரம் கருங்கல் கட்டி நான்கு இன்ச் பெல்ட் காங்க்ரீட் போட்டு வீட்டின் தரை மட்டத்தில் ஒன்றரை ஜல்லி காங்க்ரீட் போட கருங்கல் பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூவாயிரம் என்றால் பத்து யூனிட் கருங்கல்லிற்கு முப்பதாயிரம் ஆகும். அடுத்து எம் சாண்ட் நான்கு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரத்தி ஐநூறு என்றால் நான்கு யூனிட்டிற்கு பதினெட்டாயிரம் ஆகும். ஒன்றரை ஜல்லி இரண்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூவாயிரத்தி ஐநூறு என்றால் இரண்டு யூனிட்டிற்கு ஏழாயிரம் ஆகும். அடுத்து சிமெண்ட் இருபத்தி ஐந்து பேக் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்றால் இருபத்தி ஐந்து பேக் சிமெண்டிற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். பெல்ட் காங்க்ரீட் போட கம்பி வாங்க ஐயாயிரத்தி இரநூற்றி ஐம்பது ரூபாய். வீட்டின் தரைமட்டத்தில் ஒன்றரை ஜல்லி காங்க்ரீட் போடும்போது கரையான் மருந்து பயன்படுத்த வேண்டும். அதற்கு கரையான் மருந்து வாங்க ஐநூறு ரூபாய். அடுத்து பேஸ்மெண்ட் கட்ட கூலி, இடம் சுத்தம் செய்து மார்க்கிங் செய்த கூலி மூவாயிரம், அஸ்திவாரம் எடுக்க ஜேசிபிக்கு நாலாயிரம்.
கருங்கல் கட்ட கூலி இருபதாயிரம், ஒன்றரை ஜல்லி போட கூலி மூவாயிரத்தி ஐநூறு. ஆக மொத்தம் நானூற்றி பதினைந்து சதுரடி ஓட்டு வீட்டிற்கு பேஸ்மெண்ட் கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து ஒரு லட்சம் செலவாகும். முக்கியமாக பேஸ்மெண்ட் உயரம் அதிகமாக அதிகமாக செலவும் அதிகரிக்கும். செலவு அதிகமாகும் என்பதற்காக ரோட்டின் மட்டத்தை விட குறைவாக இருக்கக்கூடாது. ரோட்டை விட குறைந்தபட்சம் ஒன்றை அடியாவது வீட்டின் தரைமட்டம் உயர்ந்திருப்பது நல்லது. இந்த செலவுகளில் மேடை மண் வாங்கும் செலவை சேர்க்கவில்லை. ஏனென்றால் செப்டிக் டேங்க் சம்ப் அமைக்க குழி எடுத்தால் அந்த மண்ணே போதுமானதாக இருக்கும். மேடை மண் வாங்க வேண்டும் என்றால் ஆறு யூனிட் தேவைப்படும். ஒன்பது முதல் பன்னெண்டாயிரம் ஆகும். வீட்டை தவிர மற்ற செலவுகள் நிறைய இருக்கு. அது என்னென்ன என்று மற்றும் ஓட்டு வீட்டிற்கும் காங்கிரீட் வீட்டிற்கும் ஆகும் செலவின் வித்தியாசம் என்ன என்று வீடியோவின் கடைசியில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க. அடுத்து வீட்டின் சுவர் கட்ட சாலிட் பிளாக் எட்டு இன்ச் உயரம், ஆறு இன்ச் அகலம், ஒரு அடி நீளம் கொண்ட சாலிட் பிளாக் ஆயிரத்தி எட்நூறு கல் தேவைப்படும். ஒரு கல்லின் விலை முப்பத்தி நான்கு ரூபாய் என்றால் அறுபத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகும். நீங்கள் ஃப்யூச்சரில் ஓட்டு வீடே போதும், காங்கிரீட் போட போவது இல்லை என்று முடிவு செய்தால் ஹாலோ பிளாக் பயன்படுத்தினாலே போதும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கல் மட்டுமே தேவைப்படும், செலவும் குறையும். அடுத்து சிமெண்ட். வீட்டின் சுவர் கட்டி பூச, லிண்டல் காங்கிரீட் போட, சன்சைட் காங்கிரீட் போட, தளம் வைக்க என்று நூறு பேக் சிமெண்ட் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்றால் நூறு பேக்கிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ஆகும். ஓட்டு வீட்டிற்கு லிண்டல் காங்கிரீட் தேவையான்னு நீங்கள் கேட்கலாம். ஓட்டு வீட்டிற்கு லிண்டல் காங்கிரீட் தேவையில்லை. ஃப்யூச்சரில் பரப்பு காங்கிரீட் போட வேண்டும் என்றால் கண்டிப்பாக லிண்டல் காங்கிரீட் போட வேண்டும். முடிவு உங்களுடையது. லிண்டல் காங்கிரீட் போடவில்லை என்றால் செலவு குறையும். அடுத்து எம் சாண்ட் ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரத்தி ஐநூறு என்றால் இருபத்தி ஏழாயிரம் ஆகும். பி சாண்ட் இரண்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஐயாயிரம் என்றால் பத்தாயிரம் ஆகும். முக்கால் ஜல்லி ஒரு யூனிட் தேவைப்படும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். லிண்டல் காங்கிரீட் போட கம்பி வாங்க பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆகும். எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் பொருட்கள் வாங்க முப்பதாயிரம் ஆகும். பெயிண்ட் வாங்க பத்தாயிரம் ஆகும். இரண்டு கதவு மூன்று ஜன்னல் வாங்க முப்பதாயிரம் ஆகும்.
சிகப்பு ஓடு ஆறுநூறு ஓடு தேவைப்படும். ஓடு பல விலைகளில் இருக்கு. நாம் ஒரு ஓடு நாற்பது ரூபாய் என்று வாங்கினால் இருபத்தி நாலாயிரம் ஆகும். ஓடு பதிக்க ஆங்கில் வாங்க இருபதாயிரம் ஆகும். வீட்டை கட்டி பூச, எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய, பிளம்பிங் வேலை செய்ய, பெயிண்ட் அடிக்க, ஓடு ஃபிட்டிங் செய்ய என்று அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து கூலி மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆகும். அதாவது நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். நானூற்றி பதினைந்து சதுரடி வீடு கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். அதாவது ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு ரூபாய் வருகிறது. இதுவே காங்கிரீட் வீடு கட்டினால் போஸ்ட் போடாமல் அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து தோராயமாக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். ஓட்டு வீட்டிற்கு இவ்வளவு செலவு ஆகுமா என்று கேட்டால் கண்டிப்பாக ஆகும். நீங்கள் ஃப்யூச்சரில் ஓட்டை பிரிச்சுட்டு காங்கிரீட் போடுற மாதிரி இருந்தால். ஓட்டு வீடே போதும் என்றால் நான்கு முதல் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்குள் வீட்டை கட்டி முடித்து விடலாம். எந்த மாதிரி வீடு கட்டலாம் என்று நன்றாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. நான் சொன்னது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. நீங்கள் வாங்கும் பொருட்களின் விலை மற்றும் உங்கள் ஊரில் ஆட்களின் கூலி இதை பொறுத்து இந்த செலவுகள் கூடலாம் அல்லது குறையலாம். இந்த நானூற்றி பதினைந்து சதுரடி வீட்டை தவிர மற்ற செலவுகள் இருக்கு. என்னென்ன என்று பார்த்தால், வீட்டை கட்டி முடிக்க தேவையான தண்ணீரை பணம் கொடுத்து வாங்கினால் அதனுடைய செலவு, தண்ணீர் தொட்டி கட்ட, செப்டிக் டேங்க் அமைக்க, பாத்ரூம் மற்றும் டாய்லெட், காம்பவுண்ட் கட்டினால் அதனுடைய செலவு, தற்காலிக இபி லைன் வாங்கினால் அதனுடைய செலவு, மழைநீர் சேகரிப்பு அமைத்தால் அதனுடைய செலவு என்று நிறைய இருக்கிறது. இந்த வேலைகளுக்கு எவ்வளவு செலவாகும் என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே நீங்கள் வீடு கட்டியிருந்தா எவ்வளவு செலவானது மற்றும் உங்கள் ஊரில் வீடு கட்டும் பொருட்களின் விலையை கமெண்ட் செய்யுங்க. மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.